சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமான இன்று யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியில் காலை 11 மணியளவில் ஆரம்பமான பேரணி பருத்தித்துறை வீதி, ஆஸ்பத்திரி வீதி, காங்கேசன்துறை வீதி ஊடாக முனியப்பர் கோவிலடியை வந்தடைந்தது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி பேரணி இடம்பெற்றது. பேரணியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் சமூகத்தினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அந்த தினத்தில் அன்று உள்நாட்டு பொறிமுறையில் எங்களுக்கு எந்த ஒரு நீதிகளும் கிடைக்காத சந்தர்ப்பத்திலே சர்வதேசத்தை நோக்கி நாங்கள் நீதி கேட்கும் இந்த வேளையிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வடக்கு மாகாணத்திலே 5 மாவட்ட உறவுகளில் நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திலே ஆரியகுளத்திலே இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம். அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கி எங்கள் உறவுக்கான நீதியை கட்டுகின்றோம். வேண்டும் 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 வேண்டும். கடத்தி செல்லப்பட்ட உறவுகள் வேண்டும் வேண்டும். வெள்ளவாரி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள், வெள்ளவாரி கடத்தி செல்லப்பட்ட உறவுகள்.
வெள்ளக்கோட்டு அப்பா, வெள்ளக்கோட்டுக்களை பார்த்து கொடுங்க, பின்னுக்கு பாருங்க.
வேண்டும்.
லைனா போங்க, லைனா போங்க.
<laughs>
லைட்டுக்கு முன்னே சிக்னல் லைட்டுக்கு முதல் போட்டு காவல் காத்து விடாதான் பிடிங்க. டைட்டா டைட் பண்ணி பிடிங்க. போட்டு போட்டு.
ஏய் ஏய் போடு.
சரி, நான் முன்னுக்கு
வெள்ளை கோட்டை வராதீங்க, கொஞ்சம் லைனா போங்க.
யாரு படம் ஓடுனா?
வேண்டும் வேண்டும்.
போராடுவோம். போராடுவோம். கைதிகளை விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். போராடுவோம். விடுதலை போராடுவோம். விடுதலை போராடுவோம். எமக்கான நீதி, எமக்கான நீதி, எமக்கான நீதி. வேண்டும், வேண்டும், வேண்டும். எங்கே, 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 எங்கே? வைத்தியசாலை கடத்தி செல்ல வெள்ளவேலி கடத்தி செல்லப்பட்ட சர்வதேசமே, சர்க்கான நீதி, உமக்கான நீதி, உமக்கான நீதி, உமக்கான நீதி.
சர்வதேச வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம், வேண்டாம், நட்டஈடும் வேண்டாம். எமக்கான உறவு, எமக்கான உறவு. வெள்ளை வேனை கடத்தி செல்லப்பட்ட உறவுகள் எங்கே? வெள்ளை கொடியுடன் சரணடைந்த உறவுகள் எங்கே? வெள்ளை கொடியுடன் சரணடைந்த உறவுகள் எங்கே? எங்கே? போராடுவோம், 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 போராடுவோம். எமக்கான உறவுகளின் நீதி கேட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்றைய தினம் இந்த தீச்சட்டி ஏந்தி இன்று எமக்கான நீதி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே வந்து அக்கினியின் மேல் சத்தியம் எடுத்துக்கொண்டு நாங்கள் எமது போராட்டத்தை மீண்டும் எமது உறவுகள் கிடைக்கும் வரை எந்த அழுத்தங்கள் வந்தாலும் போராட்டத்தை கைவிடாமல் போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமாக சர்வதேசம் பிரகடனப்படுத்தியிருக்கு. எமது உறவுகள் இன்று யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்து எமக்கான நீதி கிடைக்காமையினால் நாம் தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டங்களை தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எனவே எமது உறவுகளுக்கு இந்த சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த ஸ்ரீலங்கா அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில். வணக்கம், எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த வடக்கு கிழக்கு இணைந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது இன்று வடக்கிலே 5 மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஆரியகுளச்சந்தியிலும், கிழக்கு மாகாணத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தி திருகோணமலை மாவட்டத்திலும் இந்த பேரணியானது சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை கோரி எமது சர்வதேச பன்னாட்டு சமூகம் அதில் தலையீட்டை வலியுறுத்தித்தான் நாம் இந்த பேரணியை இன்று செய்திருக்கின்றோம். எனவே அதன் போது எமது அறிக்கையானது வாசிக்கப்படும். எனவே இந்த அறிக்கையானது வாசிக்கப்பட்டு சர்வதேச சமூகத்திடம் ஒப்படைக்கப்படும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் 30/8/2024. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் உலகளாவிய அதிகமான எண்ணிக்கையாக காணாமல் போனவர்கள் கொண்ட ஒரு நாட்டின் நீதிக்கான எங்கள் போராட்டத்தின் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்படுவது என்பது உலகளாவிய ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகின்றது. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரில் போது தோன்றிய பலவந்தமான காணாமல் ஆக்கப்போதல் இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள சமூகங்களை இலக்கு வைத்து இன ஒடுக்குமுறையில் கருவியாக மாறியுள்ளன. மரணத்தை போலின்றி பலவந்தமான காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிகவும் நயவஞ்சமான ஆயுதமாகவும் இது முழு சமூகத்திற்கும் நீண்டகால துயரத்தையும் ஆழ்ந்த உளவியல் சித்திரவதையையும் ஏற்படுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பமாகவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டு இலங்கை அரசானது ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறை கருவியாக இதனை பாவித்து வந்துள்ளது. முள்ளிவாய்க்காலிலே உச்சகட்டத்தை அடைந்த இலங்கையில் இனப்படுகொலை போரின் இறுதிக்கட்டத்தில் 1,46,679 பேர் கொல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு உள்ளனர் என மன்னார் மறை மாவட்டத்தின் ஆஜர் ராஜப் ஜோசப் தெரிவித்துள்ளார். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படையினரில் ஒப்படைக்கப்பட்ட 21,000க்கும் மேற்பட்டவர்கள் உட்பட பலவந்தமாக காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 50,000க்கும் மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையால் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் பயன்படுத்தப்பட்டது. இது அவர்களின் திட்டமிட்ட இனவழிப்பு கணிசமான பங்களித்தது. போரின் இறுதிக்கட்டத்தில் 59க்கு மேற்பட்ட குழந்தைகள் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டனர். முள்ளி வாய்க்காலில் குழந்தைகளுடன் சரணடைந்த இந்த 59 குழந்தைகளும் மற்றும் அவர்களுடன் சரணடைந்தவர்கள் 21,000க்கும் மேற்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடர்ந்து போராடி வருகின்றோம். 59க்கு மேற்பட்ட சிறுவர்கள் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுவதன் மூலம் சிறுவர் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுதல் இலங்கை உலகில் முன்னிலையில் உள்ளது. சிறுவர் உரிமைகளை நிலைநிறுத்துவதும் இனப்படுகொலையை வரையறுக்கும் பாணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசை திருப்திப்படுத்துவது எமது மக்களுக்கு ஆழ்ந்த வேதனையை அளிக்கிறது.
தமிழர்கள் உரிமை போராட்டத்தின் போது குறிப்பாக முள்ளிவாய்க்காலிலும் அதன் முன்னரும் பின்னரும் வலிந்து காணாமல் போனவர்கள் பற்றி பதில்களை தொடர்ந்து ஈழத்தமிழ் மக்களாகிய நாம் கோருகின்றோம். வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்கள் உட்பட சரணடைந்தவர்களின் கதி என்ன என்பதை இலங்கை அரசு வெளிப்படுத்த வேண்டும். போர் முடிவடைந்த பின்னர் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் 300க்கும் மேற்பட்ட உறவினர்கள் நீதிக்காக போராடும் போது தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என அறியாமலே இறந்துள்ளனர். 2024 ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைக்கான உயர் ஸ்தானிகர் வெளியிட்ட அறிக்கையில் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தும் உறவினர்கள் மற்றும் சமூக சேவையாளர்களை இலக்காக கொண்டு அச்சுறுத்தல் மற்றும் துன்புறுத்தலில் தொடர்ச்சியான போக்கை எடுத்து காட்டுகிறது. காணாமல் போனவர்களின் குடும்பங்கள் உண்மையை வெளிக்கொணர அல்லது இழந்த தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு துக்கம் அனுசரிக்க முயற்சிக்கும் போது பாதுகாப்பு படையினரின் அச்சுறுத்தல்கள், கைதுகள் மற்றும் கண்காணிப்புகள் எதிர்கொள்கின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே சர்வதேச குற்றங்களை செய்வதாக கூறப்படுபவர்களை உலகளாவிய நீதி உட்பட தேசிய அதிகார வரம்புகள் ஊடாக விசாரித்து வழக்கு தொடர ஐநா மனித உரிமைகள் பேரவை மற்றும் உறுப்பு நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளை உயர் ஸ்தானிகர் அறிக்கை உள்ளடக்கியுள்ளது. பொறுப்பு கூறலை முன்னெடுப்பதற்கான பிற சர்வதேச சட்டங்களை ஆராய்ந்து பொருளாதார தடைகளை போன்ற நடவடிக்கைகளை பரிசீலிக்கவும் இது பரிந்துரைக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் பரிந்துரைகளுக்கு செவிசாய்த்து நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ICC உள்ளிட்ட சர்வதேச பொறிமுறையின் ஊடாகவும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். போர் முடிவடைந்து 15 வருடங்கள் நீதி கோரியும் பின் இன்றுடன் 749 நாட்கள் தொடர்ச்சியாக வீதி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எமது போராட்டத்தை இலங்கை அரசால் அடக்க முடியாது என்று எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடுவதற்கு இனப்படுகொலைக்கான நீதியை சர்வதேச பொறிமுறைகள் மூலம் தேடுகின்றோம். எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மாவட்டங்களின் தலைவிகளாக மன்னார் மாவட்டம் உதயச்சந்திரா அவர்களும், கிளிநொச்சி மாவட்டத்தில் கோகிலவாணி அவர்களும், யாழ் மாவட்டத்தில் சிவபாதம் இளங்கோதை என்பவரும், திருகோணமலையில் செபஸ்டியான் தேவி, முல்லைத்தீவு மாவட்டத்தில் மரிய சுரேஷ் ஈஸ்வரி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமல்ராஜ் அமலநாயகி, வவுனியாவில் சிவானந்த ஞனிதா, அம்பாராயில் தம்பராசா செல்வாணி என்பவர்கள் இந்த அறிக்கையிலே கையெழுத்திட்டு நாம் சர்வதேச சமூகத்திடம் ஒப்படைக்கின்றோம்.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்டம். இன்றைய நாள் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் நாளில் வந்து நாங்கள் வீதியிலே 7 வருடங்கள் கடந்தும் இரவு பகல் பார்க்காம தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே 300க்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். வீதியிலே போராடி கொண்டிருக்கும் தாய் தகப்பன் நாங்கள் இந்த உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்றதால வந்து சர்வதேச விசாரணை வேணுமென்று தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கும் வேளையில வந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் அந்த ஓஎம்பி அலுவலகம் என்று சொல்றது. ஓஎம்பி அலுவலகத்தால் வந்து எங்கள் மக்களையும் உம்மையும் மிரட்டி அடித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஓஎம்பியில பதிவுகள் செய்தால் தான் நீங்கள் போராடலாம், இல்லாட்டி உங்களுக்கான ஏதாவது ஒரு தீர்வுகள் தருவோம் என்று சொல்லி. ஆனால் அதில் நாங்கள் நம்பிக்கை இல்லாட்டி சர்வதேச விசாரணை குற்றம் புரிந்தவர்களிடம் நாங்கள் குற்றவாளி கூண்டில் ஏற்ற சொன்னால் ஒருபோதும் குற்றம் புரிந்த நாட்டிலே குற்றவாளிகளை கூண்டில் ஏற்ற மாட்டார்கள். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு வேணுமிட்டு இதுக்காக வந்து பல சர்வதேசங்கள்ல இருந்தும் எங்களுக்கு அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கு இலங்கை அரசு தூண்டுகோள் கொடுத்து அவர்கள் ஊடாகவும் எங்களுக்கு பல அழுத்தங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் உள்நாட்டு பொறிமுறைக்கு போக சொல்லி. உண்மையில நாங்கள் 15 வருடமும் இந்த உள்நாட்டிலே இருந்து போராடி உள்நாட்டு பொறிமுறையில் எங்களுக்கு என்ன தீர்வு வந்ததுட்டு எல்லோருக்கும் தெரியும். அதே வகையில இன்றைய நாளும் சர்வதேசத்திடம் நாம் கேட்கின்றோம், இலங்கையில வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட நாடாக இரண்டாவது நாடாக எங்க இந்த நாடு இருக்கின்ற வகையில எவ்வளவு மக்கள் கடத்தி செல்லப்பட்டார்கள் என்றதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில ஐக்கிய நாடு சபையா இருந்தாலும் சரி, பாராளுமன்றங்களாக இருந்தாலும் சரி, சர்வதேச கூண்டில் எங்களுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்க வேணுமிட்டு எமது உயிர் இருக்கும் வரை நாங்கள் கடைசி வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். எங்கள் உறவுகளுக்கான நீதி கிடைக்க மாட்டோம். இதை வந்து இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட சர்வதேச தினத்திலே நாங்கள் உறுதி கூறுகின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்கள் உறவுகளை இராணுவத்திடம் கையளித்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மட்டும்தான் இதிலே வந்து நாங்கள் சாட்சியங்களை அளித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே என்னுடைய கணவரை நான் இராணுவத்திடம் கொடுத்தபடியா சாட்சியங்களோடு இருக்கிற வகையில வந்து இன்று நான் சர்வதேசத்திடம் எனது உரிமைகளையும் பெறுவதற்கான வாய்ப்பை நான் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சமாக கதைச்சிட்டு விடுங்க.
நான் மன்னார் மாவட்டம், எனது பேர் மனுவல் உதயச்சந்திரா. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் கட்டுப்பாட்டுக்கு இருந்த தான் மன்னார் மாவட்டம். மன்னார் மாவட்டத்தில் 338 புள்ளிகள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறோம். மன்னார் தீவுக்குள்ளே வந்து 65 பிள்ளைகள்னு சொல்லிக்கல 32 வயசுக்கும் 26 வயசுக்கும் உட்பட்ட ஆம்பளை பிள்ளைகள், அதுவும் தொழிலுக்கு போன பிள்ளைகள், வீட்டில் இருந்த பிள்ளைகள், விளையாட போன பிள்ளைகள், அப்படி பலவந்தமாக இராணுவத்தை விட நேவி தான் கடத்தி கொண்டு போனது. ஆனால் அதே மாதிரி தான் என் மகனையும் 2008 9ஆம் மாதம் 17ஆம் தேதி இரவு நித்திரை கொண்டு கொண்டிருந்த பிள்ளைய ஒழுப்பி விசாரித்து போட்டு விடுறோம்னு சொல்லி நேவி கொண்டு போனது. அவற்றை பைக்கில், அவற்றை பைக் வந்து தலைமைன்னு நேவி கேம்பில் நான் கண்டேனா போய் கேட்க சொன்னவியல் ஆள் தெரியாமல் நாங்கள் பிடிச்சி கொண்டு வந்துட்டோம்மா, நாங்கள் உங்களோட மகனை விடுவோம்னு சொன்னவியல். ஆனால் இதுவரையில நான் என் மகனை காண இல்லை. பிடிச்சொண்டு போய்க்கல 24 வயசு. அதே மாதிரி அந்த வயசுல தான் அவ்வளவும் கடத்தி கொண்டு போனது இலங்கை நேவியால் தான். மன்னாருக்கா கடத்தப்பட்டது இலங்கை நேவியால். நாங்கள் பப்ளிக்காக சொல்கிறோம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அதுக்குள்ள இருந்தபடி ஏன்னா முப்பட காவலோட தான் நாங்கள் இருந்த நாங்கள் அந்த நேரத்தில் தான் அவியல் கொண்டு போனவியல். ஆனால் இன்று வரையும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. அந்த 338 அம்மாக்களுக்கும் நாங்கள் சர்வதேசத்தை நம்பிக்கொண்டிருக்கோம். எத்தனையோ ஜனாதிபதி வந்து எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் போய் கேட்டிருக்கிறோம். எத்தனையோ பெரும் ரோட்டில் நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்து கவனீர்ப்பு போராட்டம் செய்து இன்றைக்கு எங்களால் இயலாமல் நாங்கள் இதில் நின்று கதைக்கக்கூடிய தன்மை கூடிய என்னட்ட இல்லாத தன்மையில நான் இதில் வந்து நின்று கதைச்சு கொண்டு நிற்கிறோம். அதனால எங்களுக்கு சர்வதேசம் தான் எங்களுக்கு பதில் சொல்ல வேணுமென்று நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் நாங்கள் ஒவ்வொரு வருடம் எங்களோட பிள்ளைகளை தொலைத்து இன்றைக்கு 15 வருடமாக நாங்கள் தனித்துவமாக 7 வருடம் முடிந்த 8வது வருடத்திலையும் இன்றைக்கு நாங்கள் தனித்துவமான இந்த போராட்டத்தை ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடி போராடி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இன்று சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு தினம் என்றவால 8 மாவட்டமும் சேர்ந்து வடக்கிலும் கிழக்கிலும் இந்த போராட்டத்தை செய்து வருகின்றோம். எங்களுக்கான நீதி, எங்களுக்கான பிள்ளைகளுக்கான நீதி எங்களுக்கு வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இன்று இவ்வளவு தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதியை சர்வதேசமே பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். வணக்கம். நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தலைவி, யாழ் மாவட்டம். எங்களுக்கு நாங்கள் இந்த பிள்ளைகளின் கணவர்மார்களை காணவில்லை என்று தானே நாங்கள் தேடிக்கொண்டு இவ்வளவு காலம் 15 வருட காலமும் முடிய போகின்றது. ஆனால் நாங்கள் போராடி போராடி 7 வருஷம் 8 வருஷம் ஆகின்றது. இன்னமும் எங்களுக்கு பதில் இல்லை என்றால் நாங்கள் சர்வதேசத்திடம் நாங்கள் பதில் தர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். ஆன முறையில் நாங்கள் கணக்க விரும்பவில்லை. ஏன்னு சொன்னால் ஆன முறையில் எங்களுக்கு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை தேடித்தானே நாங்கள் போராடுகின்றோம். எங்கள் இந்த வயது போன அம்மாக்கள் எல்லாம் இறந்து போகிற நேரத்திலும் தாங்களும் இறந்து போகிற நேரமாகின்றது. ஆனால் 300க்கும் மேற்பட்ட அம்மாக்களும் இறந்து விட்டன. நாங்களும் ஒரு ஏக்க வாய்வில் இருக்கின்றோம். நாங்கள் பிள்ளைகளை தேடுவதற்கு எங்களுக்கு ஏன் இந்த தடை விதிக்கப்படுகின்றது என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் பிள்ளைகளை தேடி தெருவில் நிற்கல எங்களுக்கு இந்த தடைகள் விதிக்கப்படாதுன்றதை நான் இந்த நேரத்தில் இந்த ஐநா மன்றத்தில் இதை தெரிவிக்க வேண்டும். இதுக்காக நாங்கள் ஒரு நீதி ஒன்று எங்களுக்கு கிடைக்க வேண்டும். எங்களுக்கு இந்த தடை விதிக்கக்கூடாது. இன்றுடன் இனிமேல் இந்த தடை விதிக்கப்படாது என்றதை நான் வலியுறுத்தி கேட்கின்றேன். நன்றி.